உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் ஆர் Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நமக்கு இந்த மாதம் கொடுத்த அருமையான வாக்குத்தத்தம் என்னவென்றால், தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நம்முடைய தேவன் பெரிய தேவன், பெரிய தேவன் பெரிய காரியங்களை செய்வார். இந்த ஆண்டவரத்தில் கேட்கிற சாதாரண காரியத்தை அல்ல, ஒரு பெரிய காரியங்களை நாம் எதிர்பார்ப்போம், பெரிய காரியங்களை கேட்போம், பெரிய காரியங்களை நாம் பெற்றுக்கொள்வோம். வேதத்திலே வாசித்து பார்க்கும் பொழுது தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ பற்றி வாசித்து பார்க்கும் பொழுது அந்த தேசத்திலிருந்த மற்ற வாலிபர்களை பார்க்கலாம், பத்து மடங்கு சமர்த்தராக காணப்பட்டார் என்று வாசித்து பார்க்கிறோம். இந்த மாதத்திலையும் பத்து மடங்கு எல்லா நிலைமையிலையும் வளர பெருக கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. இன்றைக்கு நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே மனம் திரும்பி வரும் பொழுது நம்முடைய வஸ்திரங்களை அல்ல இருதயத்தை கிழித்து தெய்வ சமூகத்தில் வரும்போது மூன்றாவதாக கர்த்தர் செய்கிற காரியம் என்னவென்றால், உங்கள் தேவனாகிய கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள், அவர் தக்கபடி உங்களுக்கு முன்மாறியும் பின்மாறியும் கொடுத்து அவர் உங்களுக்கு செழிப்பை வருஷிக்க பண்ணுவார். இந்த யோவேல் தீர்க்கதரிசி காலத்துல அவர்கள் விவசாயத்திலே தங்களுக்கு இருந்த அறுவடையை இழந்தார்கள். ஆலயத்திலே காணப்பட்ட ஆவிக்குரிய கிருபைகளையும் வரங்களையும் இழந்தார்கள். ஆராதனை இழந்தார்கள். ஆவிக்குரியதான மேன்மையான எத்தனையோ காரியங்களை இழந்து போனார்கள். ஆண்டவருடைய சமூகத்தில் திரும்பி வரும் பொழுது ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதமான வார்த்தை என்னவென்றால், தக்கபடி நான் உங்களுக்கு செய்வேன், இழந்து போனதுக்கு ஏற்றபடி உங்களுக்கு செய்வேன். என்ன செய்வேன் என்றால், ஒரு முன்மாறி ஒரு பின்மாறி. பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை மட்டுமல்ல, பூமிக்குரிய அறுவடை மட்டுமல்ல, ஆவிக்குரிய அறுவடையும் தருவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லி எதிர்காலத்தில் வரக்கூடிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளையும் சொல்லி அவர்களை தைரியப்படுத்தினார், அவர்களை பலப்படுத்தினார், அவர்களை சந்தோஷப்படுத்தினார். தேசமே நீ பயப்படாதே, நீ மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இதுவரையும் கண்டிராத மாபெரும் பெருமழை. அன்றைக்கு எலியா தீர்க்கதரிசி சொன்னானே வேலைக்காரனை பார்த்து, நீ போய் பார், பெரிய ஒரு மழை வரப்போகிறது, இதுவரைக்கும் பெய்யாத ஒரு மழை. அவன் போய் பார்த்தான். எஜமானை பார்த்து, ஐயா எஜமானே, நான் ஒரு மழையும் பார்க்க முடியும், மழைக்குரிய மேகத்தையும் பார்க்க முடியலையே, மறுபடியும் போய் பார் என்று சொல்லி சொன்னபோது அவன் பார்த்த பொழுது வேதம் சொல்கிறது, அவன் ஒரு உள்ளங்கை அளவு மேகத்தை பார்த்தான் என்று சொல்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நிகழ்ச்சியை கவனிக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும், இதுவரைக்கும் நான் எதிர்பார்த்த காரியம் என் வாழ்க்கையில வரவே இல்லையே, அதுக்குரிய அறிகுறியே இல்லை என்று சொல்லி நீங்கள் ஏங்கி தவிக்கலாம். ஆனால் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், தக்கபடி எவைகளெல்லாம் இழந்தீங்களோ அவைகளெல்லாம் மீண்டும் உங்களுக்கு கொடுப்பதற்கு தக்கபடி ஒரு முன்மாறியையும் ஒரு பின்மாறியையும் வருஷிக்க பண்ணுவேன் என்று சொன்னாரே. அதோடு கூட மட்டுமல்ல, உங்களிடத்திலே அனுப்பின அந்த பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளி, பச்சைக்கிளி, முசுக்கொட்டை பூச்சி, பச்சை புழு இவைகள் பட்சித்த எல்லா விதமான வருமானங்களை விட இவைகளை இழந்தீர்களோ அவைகளை நான் திரும்ப கொடுப்பேன். நீங்க சம்பூரணமாக சாப்பிடுவீங்க, நிறைவாய் சாப்பிடுங்க, பூரணமாக சாப்பிடுவேன், நிறைவை அனுபவிப்பேன், குறைவு அல்ல. திருடன் திருடவும் கொல்லவும் வழி வருகிறான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அந்த ஜீவன் பரிபூர்ணப்பட வேண்டும். நம்மை பரிபூர்ணமடைய செய்கிறவர், நம்மை சம்பூர்ணமடைய செய்கிறவர், அதிகமாய் இன்னும் அதிகமாய் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மேலே செய்கிற தெய்வம். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வார். May God bless you.
பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும்.